ஹலோ விவோர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவே உங்களுக்கெல்லாம் பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. இந்த ஒரு நாள் போதும் உங்களது கோடி கடன்களும் தீருவதற்கு. அதாவது மாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா அது மாசி மகம் தாங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் ஒரே ஒரு சொம்பு தண்ணீர் வைத்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அத்தனை விதமான வேண்டுதல்களும் வந்து நிறைவேறும். அந்த வகையில் இந்த தண்ணீர் வந்து எப்படி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நாளில் வந்து வைக்கணும், இதன் மூலமாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதத்திற்கும் என ஒரு சிறப்பான குணாதிசயங்களானது காணப்படுதுங்க. அதாவது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்திற்கோ அல்லது ஒரு சில விஷயங்கள் செய்வதற்கோ ரொம்பவே அற்புதமான மாதம்னு சொல்லுவோம். அந்த வகையில தான் மாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. மாதம் மாதம் மகம் நட்சத்திரம் வந்தாலுமே கூட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப அற்புதமானதுங்க. அதனால தான் இதை மாசி மகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட மாசி மகத்தோடு சேர்ந்து பௌர்ணமி திதியும் வருவது அப்படிங்கிறது இன்னும் கூடுதலான பலன்களை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது போன்ற அமைப்புகள் எல்லாம் எப்போவாததாங்க நடைபெறும். சொல்லப்போனால் 50 வருடங்களுக்கு ஒரு முறை கூட இந்த அதிசயமான நாளானது வரும். அந்த வகையில தான் இந்த 2024ஆம் ஆண்டுல ஒரு அற்புதமான நாள் வந்து வந்திருக்குங்க. இந்த நாளில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு சொம்பு தண்ணீர் வைத்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களானது கிடைக்கும். அந்த தண்ணீரை வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணணும், அதை வைத்து எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், எந்த நாளில் எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஒரு தகவலை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
வரக்கூடிய நட்சத்திரமும் திதியும் வந்து ரொம்பவே விசேஷமானது தாங்க. அந்த வகையில் மாசி மாத பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்முடைய அத்தனை விதமான கனவுகளும் வந்து நிறைவேறும். இதை வழிபாடு செய்வதற்கு உரிய நல்ல நேரம் அப்படின்றது எப்போன்றதை முதல்ல பார்த்துடலாம். 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலையிலே வந்து பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகிறது. அதனால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகமும் இருக்கு. அதாவது எந்த நாளில் வந்து நம்ம வழிபாடு செய்யணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கே வந்து பௌர்ணமி திதி ஆரம்பமாயிடுது அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை வந்து விரதம் இருக்கணுமா இல்லை சனிக்கிழமை வழிபாடு செய்யணுமா அப்படின்ற சந்தேகம் தான் எல்லாருடைய மனதிலும் வந்து ஓடிட்டு இருக்கும். அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்திலே வந்து மகம் நட்சத்திரமும் வந்து ஆரம்பமாகிடுதுங்க.
7:30 மணிக்கு மேலே வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் விரதம் இருக்கலாம், சனிக்கிழமை அன்னைக்கும் செய்துக்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு மகம் நட்சத்திரம் பிறக்குது. பிறந்து சனிக்கிழமை இரவு 11 மணி வரைக்கும் இந்த நட்சத்திரம் இருக்கும். அதனால் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெள்ளிக்கிழமையும் விரதம் இருந்துக்கலாம், சனிக்கிழமையும் இருக்கலாம். ஏன்னா ரெண்டு டைம்லேயுமே வந்து மகம் நட்சத்திரமும் இருக்குது, பௌர்ணமியும் இருக்குது, மாசி மாதமும் நிறைந்திருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்துருக்கக்கூடிய நாளாக வெள்ளிக்கிழமையிலும் இருக்குது. வெள்ளிக்கிழமை நைட்லேயே நாங்கள் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லைனா சனிக்கிழமையும் தாராளமாக பண்ணிக்கலாம். பொதுவாகவே சூரிய பகவான் உதயமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் என்ன திதி நட்சத்திரம் இருக்குதோ அந்த நாளை தான் நம்ம வந்து கணக்கில் எடுத்துப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னு கூட சொல்லலாம். மாசி மகமும் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் 24/2/2024 சனிக்கிழமைங்க. அன்றைய தினத்தில் நீங்கள் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, இந்த நாளில் ஒரே ஒரு சொம்பு தண்ணீர் வைத்து நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்தும் நடைபெறும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ அந்த தண்ணீரை எப்படி வந்து ரெடி பண்ணுறது, அதை வைத்து எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய முழு பலனையும் வந்து அடைய முடியும். ஸோ வீடியோ அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மாசி மகம் அன்று முருகப்பெருமானுக்காக வழிபாடு செய்வது எப்படி, அவருக்கு ஏற்றக்கூடிய முக்கியமான தீப முறை என்ன, கடன் பிரச்சனை நில பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தோடு பதிவுகள் வந்து கொடுத்துருக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கலன்னா அந்த வீடியோக்களையும் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இப்போ வாங்க தண்ணீர் வைத்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். மாசி மகம் இந்த அற்புதமான நாளில் தாங்க பார்வதி தேவி வந்து அவதரித்திருக்காங்க. அதனால நம்ம தேவியை வழிபாடு செய்வதற்கு விசேஷமான நாளாக இந்த நாளை வந்து பார்க்குறோம். மேலும் பிரம்மஹஸ்தி தோஷத்தின் மூலமாக தாக்கிய வருண பகவானுக்கு சிவபெருமான் விமோசனம் கொடுத்த ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளை வந்து பார்க்குறோங்க. அதனால கடல்ல இருக்கக்கூடிய வருண பகவான் சிவபெருமானை நோக்கி வணங்கின நாள் அப்படிங்கிறதுனால தான் கடல் மற்றும் ஆறு போன்ற இடங்களில் வந்து நீராடுவது அப்படிங்கிறது விசேஷமானது. இந்த மாசி மகத்தில் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் கடலோ ஆறோ குளமோ எது இருந்தாலும் பரவாயில்லை, அதில் போய் நீங்கள் நீராடுங்க. இப்படி செய்வதால் உங்களது பாவங்களானது போகிடும், சாபம் இருந்தால் கூட அது கூட வந்து சரியாகிடுங்க. வருண பகவான் சிவபெருமானை நினைத்து வழிபட்ட இந்த நாளில் புனித நீராடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தவறாமல் வந்து செய்துக்கோங்க. அதனால் உங்களுடைய 7 தலைமுறை பாவங்களானது நீங்குன்னு கூட சொல்லப்படுது. இதனோடு அன்றைய தினத்துல தாங்க வராகமூர்த்தி அவதாரம் விஷ்ணு பெருமான் வந்து எடுத்திருக்காரு. அத்தகைய சிறப்பான இந்த நாளில் நீங்கள் சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் வழிபாடு செய்யலாம். பெருமாளையும் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் உரிய நாளாக தான் இந்த நாள் பார்க்கப்படுது.
அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் மாசி மகத்தின் பொழுது தாலி கயிறுகளை வந்து மாற்றிக்கொள்ளலாம். இந்த தினத்தில் நீங்கள் மாற்றிக்கொள்ளும் பொழுது கணவனுடைய ஆயுள் ரொம்ப நல்லபடியாக இருக்குங்க. சொல்லப்போனால் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதனால் தவற விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏன்னா இது போன்ற நாட்கள் அமைவது அப்படிங்கிறது ரொம்பவே அரிதான ஒரு விஷயம். அதனால் யாரெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ தவறாமல் வந்து வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய வீட்டில் பூஜை செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் வீட்டில் பூஜை செய்யுங்க. இல்லை அப்படின்னா ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அன்றைய தினத்தில் உங்களால் எந்த ஆலயங்களுக்கு செல்ல முடியுமோ நீங்கள் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வரலாம். இதற்கு தான் போகணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. அம்பிகையை வழிபாடு செய்யுங்க. இல்லைனா சிவன் கோவிலுக்கு போங்க, பெருமாள் கோவிலுக்கு போங்க, முருகப்பெருமானுக்காக நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அம்பிகைக்கு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய முல்லைப்பூவை வந்து மாலையாக வாங்கி கொடுங்க. அதன் மூலமாக நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க அந்த சொம்பு நீரை வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு ஒரு சொம்பு தாங்க உங்களுக்கு தேவைப்படும். சொம்பு எடுத்துக்கோங்க. இதில் சுத்தமான, அதாவது எச்சில் படாத தண்ணீரை வந்து நிரப்பிக்கோங்க. இந்த தண்ணீர் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீராக இருக்குமாறு பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த தண்ணீரில் மஞ்சள், மல்லிகை, குங்குமம், ஏலக்காய், ஜவ்வாது, சோம்பு, லவங்கம் இது போன்ற வாசனை மிக்க பொருட்களை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பொருட்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம். பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகம். மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த இந்த பொருட்களை வந்து அந்த தண்ணீரில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து கும்பகோணம் போவாங்க இந்த நாளில் வந்து நீராடுவதற்கு. அப்படி போக முடியாதவர்கள் எல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த நீரை வைத்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னாலே போதும், ரொம்பவே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை செய்வதற்கு நீங்கள் அதிகாலையில் வந்து செய்துக்கோங்க. நல்ல பலன்களை வந்து எதிர்பார்க்கலாம். கூடவே சனிக்கிழமை மாலையில் 6 மணிக்குள்ளே நீங்கள் பிரார்த்தனைகளை எல்லாத்தையும் வந்து முடிச்சுக்கோங்க. பிரார்த்தனைகளை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை வீடு முழுவதும் வந்து தெளித்து விடுங்க. நீங்களும் வந்து தெளிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த தண்ணீரில் குலதெய்வமும் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் வந்து நிறைந்து இருக்கும். இந்த ஒரு தண்ணீரை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. தவறாமல் வந்து செய்து பாருங்கள். கூடவே வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை நாளில், அதாவது 7:30 மணிக்கே வந்து மகம் நட்சத்திரம் ஆரம்பமாயிடுது. அந்த 7:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் ஒரு சில பொருட்களை வாங்குவது உங்களுக்கு விசேஷமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அப்படி என்னென்ன பொருட்களை வந்து அன்னைக்கு வாங்கணும் அப்படின்றத வரக்கூடிய அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். அதையும் பாருங்கள். உங்களால் வாங்க முடியும் அந்த பொருட்களை அப்படின்னா தவறாமல் அன்றைய தினத்தில் வாங்குங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த அற்புதம் நிறைந்த அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த ஒரு சொம்பு தண்ணீரை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க.
நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்தும் கண்டிப்பாக நடக்கும். கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. இது போன்ற அரிதான நாட்களில் நீங்கள் செய்யும் பொழுது தான் இன்னும் விசேஷமான பலன்களையும் வந்து பெற முடியும். நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதனுடைய மகத்துவத்தை நீங்கள் அப்போ தான் வந்து புரிஞ்சுப்பீங்க. இந்த ஒரு பதிவின் மூலமாகவே மாசி மகம் எந்த நாளில் வந்து நம்ம கொண்டாடணும், எந்த நேரத்தில் செய்யணும், எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.